இயக்கம் தமிழகத்தை ஆளும் என்று சொன்ன நம்முடைய தங்க தலைவி அம்மாவுடைய திசை நோக்கியும் தமிழகத்தை ஒரு வீர ஆண்மகனாக இன்னைக்கு வழிநடத்திக் கொண்டிருக்கக்கூடிய புரட்சி தமிழன் எங்களுடைய மரியாதைக்கு போற்றக்கூடிய கழகத்துடைய பொதுச் செயலாளர், முன்னாள் தமிழக முதல்வர், நாளைய முதல்வர் அண்ணன் எடப்பாடி அவருடைய வழிகாட்டுதல்படி இந்த மாவட்டத்தை வழிநடத்தி செல்கின்ற மரியாதைக்கு போற்றக்கூடிய கழகத்துடைய மாவட்ட செயலாளர், தொழில்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணா சம்பத் அவருடைய வழிகாட்டுதல் பேரிலும் இங்கே வருகை இருக்கக்கூடிய மறைந்தும் மறையாமலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய போற்றுதலுக்குரிய வணக்கத்துக்குரிய கேப்டனுடைய துணைவியார் அவர்களுடைய வழிகாட்டுதல் பெரியும் இந்த இயக்கத்திலே பங்கேற்று எனக்கு பின்னாலே பேசக்கூடிய மரியாதைக்கு போற்றக்கூடிய கழகத்துடைய மீனவரணி இணை செயலாளர் தங்கமணி அவர்களே, இந்த இயக்கத்தின் முன்னோடியாக இருக்கக்கூடிய அம்மா பேரவையுடைய மாவட்ட மாநில இணை செயலாளர் RV Arumugam அவர்களே, மாநிலத்துடைய துணை செயலாளர் எம்ஜிஆர் மன்ற செயலாளர் CK Subramanian அவர்களே, இன்னும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றக்கூடிய ஒன்றிய செயலாளர் மரியாதைக்குரிய காசு அவர்களே, அழகானந்தம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று இப்படி திரளான ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்யக்கூடிய மரியாதைக்கு போற்றக்கூடிய மஞ்சக்குப்பம் பகுதியை சேர்ந்த அன்பை தம்பி வெங்கட்ராமன் அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியிலே பங்கேற்றக்கூடிய வருகை தந்திருக்கூடிய பகுதி செயலாளர் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் அன்பு தம்பி பாலகிருஷ்ணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே வருகையுடைய பகுதி செயலாளர் மரியாதைக்குரிய மாதான் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கேற்றக்கூடிய ஓட்டி பகுதி சேர்ந்த பகுதி செயலாளர் மரியாதை கந்தன் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கேற்று வருகின்றிருக்கூடிய ஓட்டி பகுதியுடைய செயலாளர் தம்பி வினோத்ராஜ் அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியிலே பங்கேற்றக்கூடிய எனக்கு முன்னாலே பேசிய தலைமை கழகத்துடைய ஆற்றல் மிகுந்த பேச்சாளர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மேடையில் இருக்கக்கூடிய அத்தனை பொறுப்பாளர்களே, இங்கே வருகை தரக்கூடிய திரளாக வருகை தந்தக்கூடிய தாய்மார்களே, கழகத்துடைய பொறுப்பாளர்களே, ஆற்றல் மிகுந்த கழகத்துடைய முன்னோடி பொறுப்பாளர்கள் உங்கள் அனைவருக்கும் காலத்தின் நேரம் கருதி உங்கள் அனைவருடைய பெயரையும் சொல்றதாக எண்ணி இந்த நிகழ்ச்சியில பங்கேற்றக்கூடிய தேசிய மறுமலர்ச்சி திராவிட கழகத்துடைய முன்னணி பொறுப்பாளர்கள், எனக்கு முன்னாடியே பேசிய அத்தனை நல்ல உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே பணிவான வணக்கம் சொல்லி பேசணும். ஏப்பா நகர செயலாளர் கேப்டன் நகர செயலாளர் சரண் அவர்களே, ஒன்றிய செயலாளர் கலாநிதி, மாவட்ட சித்தானந்தன், மாவட்ட அவைத்தலைவர் மரியாதைக்குரிய கேப்டனுடைய ராஜாராம் அவர்களே மற்றும் அனைத்து பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் நேரத்தில் மகளிர் அணி திரளாக வருகின்ற மகளிர் அணி சேர்ந்த அன்பு சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் நேரத்தில் பணியாற்ற சொல்லி தேசிய முற்போக்கு கழகத்தில் கார்த்தி அவர்களே, அனைத்து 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 பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் நேரத்தில் பணிவான வணக்கம் சொல்லி, இன்றைக்கு எங்கே பார்த்தாலும் சிவகொழுந்து எங்க செல்றாரோ அங்கெல்லாம் முரசு கொட்டிக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு நாங்களும் பார்த்துட்டே இருக்கோம், எல்லா இடத்துலயும் இன்னைக்கு பிரச்சாரத்தை போறோம். சிவகொழுந்துக்கு உண்மையிலேயே தலைவருடைய ஆத்மா, அம்மாவுடைய ஆத்மா, கேப்டன் ஆத்மா கிடைச்சி போச்சு. இதான் சொல்லணும். ஏன்னு சொன்னா எந்த திசை நோக்கி சென்றாலும் முரசு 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 கொட்டது. எதிரியை கண்ணு கெட்டிய தூரத்துல காணவே இல்லை. எங்க இருக்கான்னு தெரியல. நீங்க வாக்காளர் பெருமக்கள், நீங்க வந்திருக்க வாக்காளர் பெருமக்கள், பெண்கள், தாய்மார்கள், இங்க கூட இந்த நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய போலி முதலமைச்சருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் பேசி போயிருக்கார். இன்னும் நாங்களால் தூக்கி நாடாளுமன்றத்தை மேல் சபை கொடுத்து 5 எம்எல்ஏ கொடுத்து 10.5% கொடுத்து பெற்றவர்களும் எங்களை பேசிவிட்டு போனார்கள். இதே இடத்துல இந்த இடத்துல பல பேர் பல பேர் எல்லா தாக்கத்திலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் எங்களுடைய கூட்டணி கட்சி சேர்ந்தது தான். நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், ஸ்டாலின் அவர்கள் பேசும் போதெல்லாம் பேச சொல்றாரு, எங்க போனாலும் கள்ள உறவு கள்ள உறவுனர். கள்ள உறவுக்கு பேர் போன குடும்பமே கருணாநிதி குடும்பம் தான். யாருக்கு தெரியும் எல்லாருக்கும் கள்ள உறவுன்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு ஒரு எடப்பாடியார் வந்து சுத்த தமிழனாக, தன்மானத்தை உள்ளதாக, ஒரு வீரனாக மோடி மிரட்டி பார்த்தார், போயாண்டார். அமித்ஷா மிரட்டி பார்த்தார், போயாண்டார். நட்டா வந்து நட்டு பார்த்தான், ஓடாடிட்டார். இந்த தைரியமும் இந்த ஆண்மை உள்ள எனக்கா உண்டாக்க இந்த பிஜேபி எதுக்கிறதுக்கு எவ்வளவு ஒரு தைரியம் இருக்கா? பேசுறானுவ உடவை கட்ட பசங்க பேசுறானுவ. யாருங்க இன்னைக்கு சொல்றார், கதவு திறந்தே இருக்கும், கூட்டணி அமைச்சே தீர வேண்டும், ஒழித்து விடுவேன், பல கேசுகளை போடு, வழக்குகளை மிரட்டியும் அஞ்சா சிங்கன் எடப்பாடி. அதுக்காகத்தான் இன்னைக்கு இதுதான் வீரம். வீரம் வாய்ந்த மண், வீரம் வாய்ந்த கட்சி தமிழ்நாடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எங்களுடைய அந்நியார் வராங்க இன்னைக்கு எல்லா கருத்து சொல்றாங்க. எதுக்காக சொல்றேன் சொன்னா, இந்த 3 ஆண்டு காலம் இந்த ஆட்சி 36 அமாவாசை இந்த ஆட்சி எடுத்திருக்கானுவ. இன்னும் இருக்கிறது 20 அமாவாசை, 36 அமாவாசை ஆட்சி எடுத்திருக்கானுவ. 20 அமாவாசை இருக்கு இன்னும். இந்த 20 அமாவாசையில நம்மளாம் வாழணும், வளரணும், இந்த நாடு நல்லா இருக்கணும், இந்த மக்கள் நல்லா சொன்னா முரசுக்கு ஓட்டு போடுங்க. நம்ம எல்லாம் அழியணும்னு சொன்னா யாருக்கும் ஓட்டு போடுங்க. கை சின்னத்துக்காரன் வந்திருக்கான், விலை கொடுத்து வாங்கி வந்திருக்கான். செய்யாறு ஆர்மி அங்க உடச்சு வாக்கி எடுத்திருக்காங்க. ஜெயிச்சு நன்றி கூட சொல்ல அவர் வந்து இங்க கை சின்னத்துக்கு. கை சின்னம் என்ன? இலங்கை தமிழ கொத்து கொத்தா சாவடிச்ச சின்னம் கை சின்னம் வந்திருக்காரு. மாம்பழம் சீசன் வந்திருக்கு. யாருக்கு ஓட்டு பண்ணி முடிவு நீங்க. இது வந்து ஜனநாயக நாடு, யாருக்கு ஓட்டு போடுற முடிவை நீங்க எடுங்க. முரசா கையா மாம்பழமா பாருங்க.
இந்த கட்சியால யாருக்கு என்ன பலன் சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை எண்ணி பாருங்க. இன்னைக்கு இந்த ஆட்சி அதிமுக ஆட்சி 10 வருஷ காலத்துல கொடுத்தது என்ன திட்டம்? ஒரே ஒரு உண்மையை சொல்றேன். இன்னைக்கு இந்த முனிசிபாலிட்டி மாநகராட்சி பில்டிங் இருப்பாங்களா, கட்டினது என் சம்பத். அதுல இன்னைக்கு ஆட்சி பண்ணது யாரு? மேயர் சுந்தரி ராஜா, ராஜா, அப்புறம் யார் யாரு 4 பேர். இன்னைக்கு என்ன பண்றாங்க தெரியுங்களா? இந்த ஆட்சி இன்னைக்கு இது பாருங்க, இருக்க மேடையில பெரிய இருக்காங்க. வெள்ளைக்காரன் காலத்துல இருந்து பாத்திருக்கேன். வெள்ளைக்காரன் ஆண்ட காலத்தோட மோசமான ஆட்சியா இருக்கிற காலம் இன்னைக்கு தமிழ்நாடு. சிந்திச்சு பார்க்கணும். ஒரு வீட்டுல வரி கட்டல, ஒரு தொழிற்சாலையில வரி கட்டலன்னு சொன்னா ஜேசிபி மத்தி கட்டப்பாறையோட போறாங்க. ஏஎன்சி கந்தசாமி நாயுடு, ஏழைக்கு பிள்ளை படிக்கிற கந்தசாமி நாயுடு காலேஜ் வரி கட்டல பூட்டிட்டான். இந்த அயோக்கிய பயிலுவன் இவன் எவனா ஓட்டு போறான் உங்களுக்கு? தொழிற்சாலை எத்தனை தொழிற்சாலை மூடுறீங்க? எத்தனை வர்த்தக சங்கத்தை மூடிருக்கீங்க? எத்தனை ஹோட்டலை மூடிருக்கீங்க? எத்தனை ஏழை குடும்பத்தை விட்டு கனெக்ஷன் கட் பண்ணிருக்கீங்க? என்னங்க அராஜகம் இது? இந்த அராஜகத்தை யார் பார்த்து MRK Panneerselvam அவர்களே எந்த மூஞ்சியை வச்சு நீங்க ஓட்டு கேக்குறீங்க? நீங்க தயவு செய்து சிந்தி பாருங்க. திமுக கஷ்டப்பட்ட ஓய்ச்சவன் இந்த கட்சியை வளர்த்தவன் ஓய்ச்சிட்டியா? ஓய்ச்சிட்டு இவனை ஒன்னாவது வச்சிருக்க மொல்ல மாறி போயிடான். ஏன்னா வீடு வீடா போய் மிரட்டுறான், உருட்டுறான். இன்னைக்கு பாருங்க, இந்த போர்டு ஆஃப் கான்ட்ராக்ட் இருக்க சட்டம் வசூல் பண்ணக்கூடாது, இன்னைக்கு வசூல் பண்றான். அராஜகத்தின் உச்சியில போகுது இன்னைக்கு. மக்கள் வாழ முடியல. கஞ்சா எங்க பார்த்தாலும் கஞ்சா கஞ்சா கஞ்சா. சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு மக்களாகி நீங்க சிந்திச்சு பாருங்க. 1000 ரூபாய் தாண்டான், பாதி பேர் தான் கொடுத்துருக்கு. 1000 ரூபாய் கொடுத்துட்டு அந்த வீட்டுக்கு கரண்ட் பில் 5000 ரூபாய். கரண்ட் ஆபீசரை கேட்டாக்கா நெட்ல பாருங்க, ஆன்லைன்ல பாருங்க, நாங்க என்ன செய்துன்றான். 5000 ரூபாய் 6000 ரூபாய். சாதாரண ஹோட்டலுக்கு 100, 1 லட்சம் ரூபாய், 1.5 லட்சம் ரூபாய். ஒரு தொழிற்சாலைக்கு 2 லட்சம் 3 லட்சம் ரூபாய். வீட்டு வரி அவனே கேட்க மாட்டான், தானா வரான், தானா அளக்குறான், தானா போட்டு போயிடறான், கட்டுன்றான், கட்டணா போட்டுறான், இடிக்கிறான். இதுதான்டா ஜனநாயகம், இதுதான் மக்கள் ஆட்சியா? இதுக்கு ஒரு முதலமைச்சர் விக்கி முடி முதலமைச்சர் நேற்று கூட இங்க டீ சாப்பிட்டு இருந்தார் பழுது. இங்க டீ சாப்பிட்டா காரி முஞ்சி அவன் திட்டுவான் பழுது. இந்த கடலூர் காரி முஞ்சி போயிட்டு சொல்லி அந்த நிகழ்ச்சியை ரத்து பண்ணிட்டாங்க. இதான் உண்மை. தயவு செய்து வாக்காளர் பெருமை பாருங்க. கிட்டத்தட்ட வீட்டுல போய் தூங்குறதுக்கு இந்த மக்களை 11 மணி வரை போக்குவரத்து தம்பிச்சு போச்சு இன்னைக்கு. அன்னைக்கு எங்க யார் கூட்டம் இல்ல, எல்லாம் போலீஸ் காவல்துறையை 12 மணி நிக்கிற ரோடு நிக்க வச்சு அழகு பார்த்தவரு அவரு. பாவம் அவன் பொண்டாட்டி புள்ளைய பார்க்கணும். அந்த போலீஸ் பாவம் அந்த பேண்டையும் சட்டையும் போட்டுட்டு 12 மணி வரை திருட்டு பையனை பிடிக்க வேண்டிய போலீஸ் இந்த திருட்டு பையனை பாதுகாப்பு. இது என்ன அநியாயம்? யாருக்கு இந்த போலீஸ் பாதுகாப்பு? போலீஸுக்கு மரியாதை, போலீஸே ஒதுக்கிறாய் அடிக்கிறாய் திமுக.
அவன் யாருக்கு பாதுகாப்பு? போலீஸுக்கு அதிமுக தான் பாதுகாப்பு, போலீஸுக்கு கேப்டன் தான் பாதுகாப்பு, நாங்க தான் பாதுகாப்பு. அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியல. சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்குது. இருக்கிற சூழ்நிலை எண்ணி பார்த்து இருக்கிற வாக்காளர் பெருமக்களாகிய நீங்கள் யாரும் தயவு செய்து ஒரு தடவை போட்டீங்க. இன்னைக்கு நாடு என்ன நிலைமை இருக்குன்னு பாருங்க. இன்னைக்கு என்ன சட்டம் ஒழுங்கு இருக்கு, இன்னைக்கு அரசாங்கம் என்ன இருக்கு, விலைவாசி என்ன இருக்கு, அரிசி பருப்பு என்ன விற்கிது, எது எதுல பாருங்க, பத்திரப்பதிவு என்ன விற்கிது, எந்த சூழ்நிலை இருக்கு, இன்னைக்கு மனிதன் வாழ முடியுதா, என்ன நிலைமையில இருக்குன்னு பாருங்க. எல்லாத்தையும் விசாரிச்சு பாருங்க. சாதாரணமா குழந்தைக்கு ஒரு பாக்கெட் பிஸ்கட் வாங்கி கொடுக்க கூட முடியல. 10 ரூபா வித்துது ஆச்சு, இன்னைக்கு 5 ரூபா 20 ரூபா. நீ தாய்மாரெல்லாம் வந்திருக்கீங்க. மல்லாட்டம் என்ன விலை விற்கிது? எவனும் கேட்கறதுக்கு நாதி இல்லைங்க. அதாவது ஒரு குடும்பம் வாழுது, ஒரே குடும்பம் வாழுது. இன்னைக்கு ஸ்டாலின் குடும்பம் வாழுது, வேற எந்த குடும்பம் வாழல. எல்லா குடும்பமும் செத்து சுடுகாட்டு போயிட்டு. நீங்க போய் நாங்க சொல்றதுனால ஓட்டை யாரா மாத்தி கிட்டி போட்டு ஏற்கனவே பண்ண தப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு இல்லை. இன்னும் ஒண்ணு சொல்றேன் கேளுங்க. பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சு இந்த ஷோ காட்டுற முதலமைச்சரும் பிள்ளையும் இருக்க மாட்டாங்க. நிச்சயமா திகார் ஜெயில் தான் போகணும். ஏன்னா டெல்லி முதலமைச்சர் என்ன கேள்வி? அதே கிட்ட வாய் அடக்கம் இல்லைங்க. ரெண்டு பேரும் பிடிச்சி மோடியை பிடிச்சி கட கட கடான்னு கடையாடுவார். அவன் என்ன கடையை போறான்னு தெரியல. இது நடக்க போது பாருங்க. பார்லிமெண்ட் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே சட்டமன்றத்துக்கு தேர்தல் வரும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி எனக்கு பின்னால் தங்கமணி என்ன பேச இருக்கிறாரு. இன்னும் சொல்றேங்க, தயவு செய்து தன்மானத்தை காக்கணும், உயிரை காக்கணும், சொத்தை காக்கணும், குடும்பத்தை காக்கணும், வாழணும்னு எண்ணம் மனசுல இருந்தால் முரசு ஓட்டு போடுங்க. தயவு செய்து ஒரு அன்பா கேட்டுக்கிறேன். முரசு சின்னத்துக்கு ஓட்டு போட்டா தப்பிச்சோம். இன்னைக்கு எல்லாம் சொல்றாங்க, கருத்து கணிப்பு எல்லாம் கூட சொல்றாங்க. எந்த கருத்து கணிப்பு எந்த பருப்பு வேவாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற 37 இடங்களை இன்னைக்கு பண்ணி சொல்லிட்டு கிஷோர் அவனே சொல்லிட்டான். நீ பாருங்க, எடப்பாடி கடலூர்ல பாத்தீங்களா, மஞ்சள் நகர் மைதானத்துல யாராவது பாத்தீங்களா, எழுச்சி தமிழ் எடப்பாடிக்கு கூட்டத்தை பாத்தீங்களா? இந்த கூட்டத்தை எவனா கூட்டத்துக்கு வக்கு இருக்குதா? எந்த கட்சிக்கா தெம்பு திராணி இருக்குதா? நாங்க தானா கூட்டம் கூட்டம், காசு கூட கூட்டம் இல்ல. இங்கேயும் தானா வந்த கூட்டம், தானா வர்ற கூட்டத்துக்கு தான், அதுக்கு தான் தலைவன் எடப்பாடி. ஞாபகம் வச்சுங்க. எங்க அம்மா வளர்த்த கட்சி இது, என் தலைவன் வளர்த்த கட்சி, கேப்டன் வளர்த்த கட்சி. இந்த ரெண்டு ஒண்ணு சேர்ந்திருக்கு போதும், எந்த கூட்டணியும் தேவையில்லை. மறைந்த மகான்கள் இருக்கிற கட்சி இது. வாழ்த்துவாங்க, வாழ்வோம் வாழ்வோம் வளர்வோம் என்று சொல்லி நல்லா தந்த வாய்ப்பு நன்றி கூறி, தயவு செய்து மீண்டும் மீண்டும் பாருங்க, ஒன்னு சிந்திச்சு பாருங்க. உங்களை பாதுகாப்பு இல்லாத அரசு, இந்த அரசை தூக்கி ஊட்டி கடப்பதுக்காக காலம் நெருங்கி போச்சு. இந்த நேரத்துல 19ஆம் தேதி காலையில போய் முதல் சின்னம் முதல் சின்னம் முதல் சின்னம் போய் கையெழுத்துங்க. முரசு முரசு முரசு.